எனக்கு தமிழ்நாட்டிலே இரண்டு தலைவர்கள் மிகவும் பிடிக்கும். கர்ம வீரர் Kamarajar. இந்த மாநாட்டுக்கு வருகை தந்தது காரணம் அரசியலுக்காக வரவில்லை. நம்முடைய கர்ம வீரர் அவர்களை ஏதோ ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர் போன்று ஒரு தோற்றம் நிச்சயமாக இருக்கக்கூடாது. அவர் இந்தியாவின் தலைவராக நாம் பார்க்க வேண்டும். பிள்ளைங்கள்லாம் படிக்கக்கூடாது, பள்ளிக்கூடம் போகிறதுக்கு முன்பு மூணு மணி நேரம் வேலை செய்யணும், பள்ளிக்கூடம் வெறும் மூணு மணி நேரம், பள்ளிக்கூடம் முடித்தவுடன் மூணு மணி நேரம் மறுபடியும் குலத்தொழிலை செய்யணும்னு ஒரு கட்டளையிட்டார். Kamarajar அவர்கள் இல்லை என்றால் இன்னும் நாம் தமிழ்நாடு இன்னும் பின்னோக்கி சென்று பீகார், உத்தரப்பிரதேஷ், ஜார்க்கண்ட் போன்ற மாநிலமாக இருந்த கல்லூரியில் எங்கள் ஊரில் திண்டிவனத்தில் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கு, அதை திறந்து வைத்தவர் Kamarajar. எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் பெருமைமிக்க நாடார் சமுதாயம் என்று சொன்னாலே அவருக்கு ஒரு மிகவும் பிடித்த ஒரு சமுதாயம். காரணம், உழைப்பால் உயர்ந்த சமுதாயம். அதை சட்ட ரீதியிலே முறியடித்த பெருமைமிக்க நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் முறியடித்தார்கள். இன்று அதே திருச்செந்தூர் முருகன் கோயிலுடைய அறங்காவலர்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் அதை நிர்வாகம் செய்கின்றார்கள். அதை நீங்கள் கொடுத்து வைத்தவர்களுடைய கனவெல்லாம் தமிழ்நாடு முன்னேற வேண்டும், குறிப்பாக தென் மாவட்டம் முன்னேற வேண்டும். எனக்கு அது புரியல. நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் நாம் ஆட்சி அதிகாரம் நமக்கு வரும். நாம் வாங்க, நம்ம ஆளுவோம், நம்ம ஆளுகின்ற காலம் வந்து விட்டது. தேவை ஏதோ ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி கிடையாது. நமக்கு தேவை முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அதிகாரம், ஆட்சி அதிகாரம் வேண்டும். எத்தனையோ போராட்டங்கள் எங்களுடைய மருத்துவர் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி செய்திருக்கிறது. அது தெரியணும், நம்ம பிள்ளைங்களுக்கு தெரியணும், வருங்கால தலைமுறைகளுக்கு தெரியணும். ஏன்னா அது அந்த வரலாறு மிக மிக முக்கியம். ஒவ்வொரு கூட்டத்திலையும் கடந்த கால வரலாறு நீங்க பேசியா.
எப்படி சொல்லி அழைப்பது? நான் நான் மருத்துவராவதற்கு நான் மருத்துவராவதற்கு தமிழகத்தில் கல்வி புரட்சியை ஏற்படுத்திய பெருந்தலைவர் தான் காரணம் என்று பல மேடைகளில் பேசிய உங்கள் தந்தையார் ஐயா அவர்களை கூறி உங்களை அழைப்பதா? இல்லை, நீங்கள் இயக்கம் கண்ட பொழுது மூன்று துணை பொதுச் செயலாளர் பதவியில் ஒரு துணை பொதுச் செயலாளர் பதவியை எங்கள் சமூகத்திற்கு கொடுத்தீர்களே, அதை சொல்லி அழைப்பதா? இல்லை, கால் நூற்றாண்டுகளுக்கு முன்பே ராதாபுரம் தொகுதியை கேட்டு பெற்று எங்கள் சமூகத்தவரையே அங்கே வேட்பாளராக நிறுத்தினீர்களே, அதை சொல்லி அழைப்பதா? இல்லை, ஒருபோதும் இல்லை. தமிழகத்திலே எந்த கட்சியும் செய்யாத ஒரு செயலை உங்கள் இயக்கத்தின் கஜானா சாவியை எங்கள் சகோதரியிடம் கொடுத்திருக்கிறீர்களே, பாமகவின் பொருளாளராக நியமித்திருக்கிறீர்களே, அதை சொல்லி அழைக்கவா? எதை சொல்லி அழைத்தாலும் பொருந்தும். ஆனால் இப்படி சொல்லி அழைக்கிறேன். அழைத்ததும் வருவதற்கும் ஆபத்தென்று சொன்னால் வருவதற்கும் ஒன்றை கொடுத்திருக்கிறீர்கள், நூற்றி எட்டு. அந்த நூற்றி எட்டை கொடு நூற்றி எட்டை சொல்லியே அழைக்கிறேன். வாருங்கள் ஐயா, மருத்துவர் ஐயா, தைலாபுரம் தோட்டம் எப்பொழுதும் நாடார் சமூகத்தின் பக்கம் என்பதை நிரூபித்து காட்டுங்கள். வாருங்கள், வாருங்கள்.
பேசி பேசி முடிச்சு நான். மதுரையில் பெருமைமிக்க Nadar மகாஜன சங்கத்தின் எழுபத்தி இரண்டாவது மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற Nadar மகாஜன சங்கத்தின் பொதுச் செயலாளர் என்னுடைய இனிய நண்பர் மரியாதைக்குரிய திரு கரிகோல் ராஜன் அவர்களே, இந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்கி வருகை தந்திருக்கின்ற திரு துரை பாண்டியன் அவர்களே, இந்த மாநாட்டின் கொடியேற்றிய மரியாதைக்குரிய திரு வி எஸ் பி குருசாமி வெள்ளையன் அவர்களே, திரு எஸ் என் ஜெயமுருகன் அவர்களே, திரு ஏ சி சி பாண்டியன் அவர்களே, திரு ஏ வி எஸ் மாரிமுத்து அவர்களே, திரு ஐசக் முத்துராஜ் அவர்களே, திரு எஸ் ஜே கிப்ச கிப்சன் அவர்களே, திரு டி ராஜமோகன் அவர்களே, திரு சந்தோஷ பாண்டியன் அவர்களே, திரு பழனியப்பன் அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளர் அருமை சகோதரி கவிஞர் திலகபாமா அவர்களே, எங்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் செல்வகுமார் அவர்கள், வீரகுமார் அவர்கள், சண்முகநாதன் அவர்கள், ராஜா அவர்கள், அழகர் சாமி அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து Nadar மகாஜன சங்கத்தின் நிர்வாகிகளே, பல அமைப்புகள் பல கட்சிகளை சார்ந்த தலைவர்களே, நிர்வாகிகளே, இங்கே திரளாக வருகை தந்திருக்கின்ற அனைத்து Nadar சங்கத்தின் உறவினர்களே, நண்பர்களே, பெரியோர்கள், தாய்மார்கள், ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வாழ்த்துக்கள், வணக்கங்களை தெரிவிக்கின்றேன். இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதில் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் உடைய வாழ்த்துக்களோடு இந்த மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது.
எனக்கு தமிழ்நாட்டிலே இரண்டு தலைவர்கள் மிகவும் பிடிக்கும். ஒன்று தந்தை பெரியார் அவர்கள், அடுத்தது நம்முடைய கர்ம வீரர் Kamarajar அவர்கள். நான் இந்த மாநாட்டுக்கு வருகை தந்தது காரணம் அரசியலுக்காக வரவில்லை, ஓட்டுக்காகவோ தேர்தலுக்காக நான் வரவில்லை. நம் சமுதாயம் முன்னேற வேண்டும், தமிழ்நாடு முன்னேற வேண்டும், சமூக நீதியின் அடிப்படையில் நான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். நம்முடைய கர்ம வீரர் Kamarajar அவர்கள் தமிழ்நாட்டிற்கு செய்த சாதனைகள் எல்லாம் எனக்கு முன்பு பலர் பேசியிருப்பார்கள். நான் அதை மீண்டும் அதை சொல்ல போவது கிடையாது. ஒரு சில சாதனைகளை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். முதலில் நம்முடைய கர்ம வீரர் அவர்களை ஏதோ ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர் போன்று ஒரு தோற்றம் நிச்சயமாக இருக்கக்கூடாது. அவர் இந்தியாவின் தலைவராக நாம் பார்க்க வேண்டும். ஏனால் அவருக்கு முன்பு இங்கே ஆட்சி செய்த ராஜாஜி முதலமைச்சராக இருந்த நேரத்திலே குலத்தொழிலை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அதற்கு திட்டங்கள் வகுத்தவர் ராஜாஜி அவர்கள். அதாவது நம்ம பிள்ளைங்கள்லாம் படிக்கக்கூடாது, பள்ளிக்கூடம் போகிறதுக்கு முன்பு மூணு மணி நேரம் வேலை செய்யணும், பள்ளிக்கூடம் வெறும் மூணு மணி நேரம், பள்ளிக்கூடம் முடித்தவுடன் மூணு மணி நேரம் மறுபடியும் குலத்தொழிலை செய்யணும்னு ஒரு கட்டளையிட்டார். அந்த அடிப்படையில் ஆறாயிரம் பள்ளிக்கூடங்களை மூடியவர். ஆசிரியர்கள்லாம் வீட்டுக்கு அனுப்பிவிட்டார், பள்ளிக்கூடத்தெல்லாம் மூடிட்டார். அதன் பிறகு எதிர்ப்பு வந்த பிறகு அவர் ராஜினாமா செய்த பிறகு தான் நம்முடைய கர்ம வீரர் அவர்கள் முதலமைச்சராக வருகிறார்கள். அவர் வந்து முதல் வேலை செய்தது கல்வி. இருபத்தி எட்டாயிரம் பள்ளிக்கூடங்களை உருவாக்கியவர் நம்முடைய கர்ம வீரர். இதெல்லாம் சாதாரணமாக கிடையாது. ஏன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது கல்வி. Kamarajar அவர்கள் இல்லை என்றால் இன்னும் நாம் தமிழ்நாடு இன்னும் பின்னோக்கி சென்றிருக்கும். இன்றைய காலகட்டத்தில் உள்ள கொள்கையெல்லாம் நம்ம பார்த்தா நம்ம பீகார், உத்தரப்பிரதேஷ், ஜார்க்கண்ட் போன்ற மாநிலமாக இருந்திருக்கும். அதை மாற்றி அமைத்தவர் நம்முடைய கர்ம வீரர் அவர்கள். இன்னைக்கு சென்னையில் ஐஐடி பெருமையாக நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், அதை கொண்டு வந்தவர் நம்முடைய கர்ம வீரர் அவர்கள் தான். கல்வி புரட்சி செய்தவர்.
மதிய உணவு, அதெல்லாம் உலகத்தில் யாரும் அதை சிந்திக்க கூட இல்லை அந்த காலத்தில். நம்ம பிள்ளைங்க பசியோடு படிக்க முடியாது, பள்ளிக்கூடத்தில் உணவு கொடுப்பது என்று இது உலக புரட்சி. அதை செய்தவர் நம்முடைய கர்ம வீரர் அவர்கள். எத்தனையோ கல்லூரியில், எங்கள் ஊரில் திண்டிவனத்தில் ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது, அதை திறந்து வைத்தவர் Kamarajar அவர்கள் தான் திறந்து வைத்தவர். அதே போன்று தொழிற் புரட்சி செய்தவர். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிற்சாலைகள் பார்த்தீங்கன்னா அது Salem steel plant, Avadi tank factory, Perambur railway coach, இல்லை பிஹெச்இஎல் பெல் ஃபேக்டரி, என்எல்சி நிர்வாகம், இந்துஸ்தான் போட்டோ ஃபிலிம்ஸு, இப்படியெல்லாம் தொழிற்சாலைகளை கொண்டு வந்தவர் கர்ம வீரர் அவர்கள். அதன் பிறகு நீர் மேலாண்மை புரட்சியை செய்தவர். எனக்கு ரொம்ப பிடித்தது அதுதான். இன்னைக்கு பதிமூன்று நீர் பாசன திட்டங்களை உருவாக்கியவர் கர்ம வீரர் அவர்கள். அவர் மட்டும் அதை செய்யலைன்னா இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு வறண்ட மாநிலமாக இருந்திருக்கும். காரணம், அதன் பிறகு வந்தவர்களுக்கு நீர் மேலாண்மைனா என்னன்னு தெரியல, இன்னைக்கு வரைக்கும் தெரியல. என் மனசுல நிறைய இருக்கு. அதனால் அது அரசியல், இது சமூக நீதி மாநாடு. அதாவது அவர் பள்ளிக்கூடத்தையும் கல்லூரியும் திறந்தவர். ஆனால் இப்போ அந்த பள்ளிக்கூடத்தை கல்லூரியிலையும் மூடிக்கொண்டிருக்கின்றார்கள், அரசு பள்ளிக்கூடங்களை. அவர் அத்தனையோ தொழிற்சாலைகளை கொண்டு வந்தவர். இப்போ அந்த தொழிற்சாலைகள்லாம் மூடிட்டு வராங்க, இவர்கள் மூடிக்கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள்லாம் புரிஞ்சுக்கணும் நீங்க யாருன்னு. கர்ம வீரர் அவர்கள் புதிய நீர் பாச திட்டங்களை உருவாக்கியார். பன்னிரண்டு அணைகளை கட்டினார், ஏரி குளங்களை உருவாக்கினார். இவர்கள் அதையெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்து அதை காணாமல் போய்விட்டு சூழல் உருவாக்கியிருக்கின்றார்கள். அதெல்லாம் ஒரு கட்டம். ஆக இன்று எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் பெருமைமிக்க நாடார் சமுதாயம் என்று சொன்னாலே அவருக்கு மிகவும் பிடித்த ஒரு சமுதாயம். காரணம், உழைப்பால் உயர்ந்த சமுதாயம். முழுமையாக நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய பெருமைமிக்க திருச்செந்தூர் முருகன் கோயில் உள்ள போகக்கூடாது, நாடார்கள் அங்கே செல்லக்கூடாது என்று சட்டம் இருந்தது. அதை சட்ட ரீதியிலே முறியடித்த பெருமைமிக்க நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் முறியடித்தார்கள். இன்று அதே திருச்செந்தூர் முருகன் கோயிலுடைய அறங்காவலர்கள் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் அதை நிர்வாகம் செய்கின்றார்கள். அதுதான் இயற்கை நீதி. இது உழைப்பால் வந்தது, வேற எதுவும் வரல, உழைப்பால் வந்தது. உங்களை வழி நடத்த அந்த காலத்திலிருந்து பெருமை மிக்க இந்த சமுதாயத்தை சார்ந்த பெருந்தலைவர்கள் எல்லாம் உங்களுக்கு வந்திருந்தார்கள். அதை நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள்.
பற்றி பட்டியல் எவ்வளோ போடலாம். கர்ம வீரர் அவர்களிருந்து சவுந்தரபாண்டிய நாடாரிலிருந்து சொல்லிடலாம், சிபி ஆதித்யநாரிலிருந்து சொல்லலாம், அவருடைய மகன் சிவந்தி ஆதித்யநாத் அவர்கள், ராமச்சந்திர ஆதித்யநாத் சொல்லியிருக்கலாம், நம்ம ம.பொ.சி அவர்கள் சொல்லிடலாம், நேசமணி மார்ஷல் நேசமணி அவர்கள், எத்தனையோ பேர் சொல்லியிருக்கலாம், சங்கரலிங்கம் எல்லாம் பேர் சொல்லிட்டே போயிடலாம். அவருடைய கனவெல்லாம் வெறும் நாடார் சமுதாயம் உயர வேண்டும் கிடையாது. அவருடைய கனவெல்லாம் தமிழ்நாடு முன்னேற வேண்டும், குறிப்பாக தென் மாவட்டம் முன்னேற வேண்டும். எனக்கு அது புரியல. அந்த காலத்திலிருந்து இந்த காலத்திற்கு பல முறை நான் வந்துட்டு இருக்கிறேன். தென் மாவட்டத்தில் ஏன் இங்கே தொழிற்சாலைகள் இல்லை, ஏன் வேலை வாய்ப்பு இல்லை, ஏன் நீர் மேலாண்மை திட்டங்கள் வரவில்லை, ஏன் ஏன் இந்த கேள்விதான் இருக்கிறது. நம்முடைய அண்ணாச்சி அவர்கள், கரிகோல்ராஜன் அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார். அவர் சொன்னது, நேற்று நான் அண்ணா திமுக கேட்டேன், எங்களுக்கு எம்பி சீட் கொடுங்க. இன்னைக்கு திமுக வராங்க, அவங்ககிட்ட நான் கேட்க போகிறேன், எல்லார்கிட்டையும் நான் கேட்டுட்டு இருக்கேன். நான் கேட்குறேன், கரிகோல்ராஜன் அண்ணாச்சி அவர்களே, நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் நாம் ஆட்சி அதிகாரம் நமக்கு வரும், அதை உருவாக்க வேண்டும். இவங்க கிட்ட கேட்கறது அவங்க கிட்ட கேட்கறதெல்லாம் வேண்டாம். நாம் வாங்க, நம்ம ஆளுவோம். நம்ம ஆளுகின்ற காலம் வந்து விட்டது. மற்றவங்களை நம்பி எவ்வளவு காலமா நம்ம இருக்க போறோம்? அவர்கள் நமக்கு ஒன்றும் செய்ய போறது கிடையாது. நமக்கு தேவை ஏதோ ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி கிடையாது. நமக்கு தேவை முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அதிகாரம், ஆட்சி அதிகாரம் வேண்டும். அதற்கு நாம் எல்லாம் ஒன்று சேர வேண்டும். காலம் வந்துவிட்டது. நான் மீண்டும் சொல்வது, தென் மாவட்டங்கள் ஏன் வளரல, ஏன் தொழிற்சாலைகள் இல்லை, ஏன் இங்கே திட்டம் சேரவில்லை, தான் என்னுடைய கேள்வி. இதற்கு எத்தனையோ போராட்டங்கள் எங்களுடைய மருத்துவர் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சி செய்திருக்கு. ஒரு சின்ன உதாரணம், காவேரி குண்டார் திட்டம். இதை வர வேண்டும் வேண்டும் என்று எத்தனையோ போராட்டங்கள் நாங்கள் செய்திருக்கின்றோம். காவேரியில் கரூர்லேருந்து காவேரியை ஒரு தடுப்பணை கட்டி அங்கே இருக்கிற தண்ணியை ஆறு மாவட்டங்கள், சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், மதுரை மாவட்டம், கரூர் மாவட்டம், விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள குண்டாரில் போய் இணைக்கணும். இதற்கு போராட்டங்கள் அறிவிப்பு தான் வந்தது. இதுதான் இன்றைய காலகட்டத்தில் அவசியம். நம்ம கடந்த கால பெருமையெல்லாம் நம்ம பேசிட்டே இருப்போம். அது தெரியணும், நம்ம பிள்ளைங்களுக்கு தெரியணும், வருங்கால தலைமுறைகளுக்கு தெரியணும். ஏன்னா அது அந்த வரலாறு மிக மிக முக்கியம். ஒவ்வொரு கூட்டத்திலையும் கடந்த கால வரலாறு நீங்கள் பேசியே ஆகணும். ஏன்னா இப்போ இருக்கிற பள்ளங்கள்லாம் அந்த சினிமா பார்த்தா போதும், ஃபோனை வச்சுக்கிட்டு அவன் என்ன நடக்கிறதுன்னு தெரியல. அவனுக்கு அவசியமானது, அவனுக்கு வரலாறு தெரியணும். கடந்த கால வரலாறு உண்மையிலேயும் தெரியணும். தெரிஞ்சாதான் அடுத்த தலைமுறைகள் நன்றாக வளரும், உண்மையாக இருக்கும் அந்த வளர்ச்சி.
அதே போன்று நான் எத்தனையோ சமீபத்தில் ஒரு வெள்ளம் வந்தது பார்த்தீங்க. அந்த வெள்ளம் அதிக பாதிப்பு தூத்துக்குடி மாவட்டம் தான். திருநெல்வேலியில் ஒரு அளவுக்கு பாதிப்பு, திருநெல்வேலியில் பாதிப்பு தாமிரபரணி ஆற்றுன்னு அது வெள்ளம் அந்த கரையோரத்தில் அது பாதிப்பு. ஆனால் தூத்துக்குடியில் மழையினால பாதிப்பு. இது போன்ற ஒரு பாதிப்பு நான் பார்த்தது கிடையாது. ஆறு நாளுக்கு பிறகு அங்கே தூத்துக்குடி நகரத்துக்கு நான் போகிறேன். ஆறு நாளுக்கு பிறகு அந்த தூத்துக்குடி நகர், அது மாநகராட்சி, அது அந்த நகரத்துக்கு உள்ள ரெண்டு பிரதான சாலையில தான் என்னால் போக முடியுது. மற்ற சாலைகளெல்லாம் தண்ணி தேங்கிட்டு இருக்கு, நின்றுட்டு இருக்குது. சென்னை, இது சென்னையில் ரெண்டு நாளில் தண்ணி அப்புறப்படுத்திட்டாங்க. என்எல்சியிலேருந்து பெரிய ராட்சச பம்பெல்லாம் கொண்டு வந்து அப்புறப்படுத்திட்டாங்க. ஆனால் இங்கே ஒன்றுமே யாருமே கிடையாது. கிராமத்துக்கு பத்து நாளுக்கு பிறகு தான் போகிறாங்க. இதெல்லாம் நான் எனக்கு ரொம்ப பதட்டமாக இருந்தது. நான் ஒவ்வொரு பேட்டியிலும் நான் சொன்னேன், உலகத்தில் வாழ்கின்ற அத்துணை தமிழர்களே, தூத்துக்குடி மாவட்டத்து மக்களுக்கு உதவி செய்யுங்கள், வாங்க எப்படியாவது உதவி செய்யுங்க. ஏன்னா சென்னைனா எங்கிருந்தோ உதவி வருது, ஆனால் இங்கே கேட்பதற்கு ஆள் கிடையாது. அதே வேளையிலே அது தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்களில் நான் தாமிரபரணியை பாதுகாப்போம் சொல்லிட்டு பாபநாசிலிருந்து புன்னக்காயல் வரைக்கும் ரெண்டு நாள் சுற்றுப்பயணம் நடைய பயணம் போயிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தின அந்த தண்ணியை நமக்கு திருப்பி விடணும். தாமிரபரணி, நம்பியாறு, கருப்பாறு, பச்சையாறு, எலுமிச்சாறு, கோரையாறு இதெல்லாம் இணைக்கணும். இதெல்லாம் காலத்தின் கட்டாயம், அவசியம். இது காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங், இதெல்லாம் நீங்கள் அவசியமாக தெரிஞ்சுக்கணும். அவசியமாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் எல்லாம் உங்கள் பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம் எதிர்காலத்தில் உள்ள மிகப்பெரிய சோதனை இதனால் தான் வர இருக்கிறது. கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங். மழை இருக்க போகிறது கிடையாது. இப்போ ரெண்டு வருஷம் மழை வந்தது, வரும் அடுத்த பத்து ஆண்டுகள் மழையே இருக்க போகிறதில்ல, பஞ்சம் வரப்போகுது. உணவு பற்றாக்குறை எல்லாம் பஞ்சம் வரப்போகுது, மிக மோசமாக இருக்க போகுது. அதுக்கு திட்டங்கள், மிட்டிகேஷன், அடாப்டேஷன், முன்னெச்சரிக்கை திட்டங்கள், இதெல்லாம் திட்டங்கள். எப்போ அந்த காலத்திலே நம்முடைய கர்ம வீரர் அவர்கள் வகுத்த திட்டங்கள் பதிமூன்று திட்டங்களை கொடுத்தார். அதன் பிறகு வந்தவர்கள் ஒரு திட்டம் கூட ஒன்று கொடுக்கலையே, இருக்கிற திட்டத்தை ஒன்றும் நிறைவேற்றலையே. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு திட்டம் இருக்கிறது. இதைத்தான் எதிர்பார்க்கின்றோம், இதைத்தான் எங்களுக்கு வேண்டும் என எங்களுக்கு கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம். அதனால்தான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், வாங்க நம்ம எல்லாம் ஒன்றா சேரணும். சேருகின்ற காலம் வந்துவிட்டது. நாம் ஆள வேண்டும். ஏதோ அந்த சீட்டு இந்த சீட்டு அதெல்லாம் வேண்டாம், நம்ம ஆளணும். அவர்கள் ஆண்டது போதும், வாய்ப்பு கொடுத்தாச்சு, நிறைய வாய்ப்பு கொடுத்தாச்சு.
அடுத்தவர்கள் ஆண்டு ஒரு ஐந்து ஆண்டு காலம் ஆண்டு பார்ப்போமே, பார்க்கலாமா? அவ்வளோதான். ஒரு ஐந்து ஆண்டு காலம் சரியில்லைனாலும் ஒதுங்கி போகிறோம் நம்ம. ஐம்பது ஆண்டு காலம் ஆண்டுட்டாங்க, ஒரு ஐந்து ஆண்டு காலம் ஆண்டு பார்ப்போம். நிச்சயமாக வித்தியாசமான திட்டம். எங்களுடைய நோக்கமெல்லாம் வளர்ச்சி திட்டம். அவ்வளோ வளர்ச்சி, அமைதியான முறையில் வளர்ச்சி இருக்க வேண்டும், அமைதியான முறையில் வளர்ச்சி இருக்க வேண்டும். சமூக நீதி. இப்போ சமீபத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று ஒரு கருத்தரங்கம் நடத்தினோம். சென்னையில் நடத்தினோம், மதுரையில் நடத்தினோம், கோவையில் நடத்தினோம், அப்புறம் வேலூரில் நடத்தினோம், சிதம்பரத்தில் நடத்தினோம். அப்போ மதுரையில் நடத்தும் பொழுது நம்முடைய அண்ணாச்சி அவர்கள், கரிகோல்ராஜன் அவர்கள் வந்தார். அவ்வளோ தெளிவாக அவ்வளோ அருமையாக பேசினார், கோர்வையாக, அவ்வளோ உண்மையான பேச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த பேச்சு. எனக்கு எனக்கு சாதிவாரி கணக்கெடுப்புனா என்ன, அந்த சாதின்னு அந்த வார்த்தை நிறைய பேருக்கு ஐயோ சாதியா, சாதி வச்சு தான் அவங்க அரசியல் பண்ணுறாங்க. ஆனால் அந்த சாதிக்கு இவங்க எதுவும் செஞ்சது கிடையாது, அதை வச்சு தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் கேட்கறது சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புனா என்ன? இன்னைக்கு இடஒதுக்கீடு என்பது சாதியின் அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு நமக்கு கிடைக்குது. மத அடிப்படையிலையோ மொழியோ இனமோ மாநில அடிப்படையிலாம் கிடையாது, சாதி அடிப்படையிலாம் கிடைக்குது. அந்த இடஒதுக்கீடு, அந்த கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வெள்ளையர்கள், வெள்ளைக்காரன் எடுத்துட்டு போனாங்க. கடைசியில் தொண்ணூற்றி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு வெள்ளையர்கள் அந்த கணக்கெடுப்பு நடத்தினாங்க. அந்த கணக்கு வச்சு தான் இன்னைக்கு வரைக்கும் இடஒதுக்கீடு வழங்கிட்டு வராங்க. எங்களுடைய கோரிக்கை என்ன? இன்னைக்கு கணக்கெடுப்பு நடத்துங்க. இந்த தொண்ணூத்தி ரெண்டு ஆண்டு காலத்தில் எந்தெந்த சமுதாயம் முன்னேறி இருக்குது, எந்த சமுதாயம் பின்தங்கி இருக்கிறது, எந்த மோசமாக இருக்கிறது, அதுதான் நாங்கள் கேட்கிறோம். இதைத்தான் பீகாரில் நடத்தினார்கள். பீகாரில் நடத்தி அங்கே இடஒதுக்கீடு கிட்டத்தட்ட பதினைந்து விழுக்காடு உயர்த்தியிருக்கின்றார்கள். அறுபது விழுக்காடு இன்னைக்கு எழுபத்தைந்து விழுக்காடு இடஒதுக்கீடு உயர்ந்திருக்கிறது. அந்த இடஒதுக்கீடு மட்டுமல்ல, அங்கே பீகாரில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி நாலு லட்சம் குடும்பங்கள் மாதம் வருமானம் ஆறாயிரம் ரூபாய்க்கு குறைவாக இருக்கிறது என்று கண்டறிந்து அந்த தொண்ணூற்றி நாலு லட்சம் குடும்பத்திற்கு இரண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒதுக்கீடு செஞ்சிருக்கின்றார்கள். இதுதான் உண்மையான சமூக நீதி. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டுறாங்க, ஒரு வார்த்தை கூட பேச மாட்டுறாங்க. எல்லா மாநிலத்திலையும் எடுத்துட்டாங்க. ஆந்திராவில் எடுத்து முடி எடுத்து எடுத்துட்டு இருக்கிறாங்க, கர்நாடகாவில் முடிச்சுட்டாங்க, தெலுங்கானாவில் அரு அடுத்த வாரம் அறிவிக்கிறாங்க, பீகாரில் எடுத்து முடிச்சுட்டாங்க. எல்லாம் இருக்கு. அது அவசியமானது. இது சாதினா சாதியினுடைய எண்ணிக்கை கிடையாது. இது ஒவ்வொரு சாதியும் எவ்வளோ எண்ணிக்கையில் இருக்கிற அது வேண்டாம், அது இல்லை, அது எங்கள் நோக்கம் கிடையாது. ஒவ்வொரு சமுதாயமும் எந்த நிலையில் இருக்கின்றார்கள், குடிசையில் வாழறாங்களா, இல்லை வீடு இருக்கிறதா, அந்த வீட்டில் எவ்வளோ அறைகள் இருக்கிறது, எத்தனை பட்டதாரிகள் இருக்கின்றார்கள், அரசு வேலையில் இருக்கிறதா, அந்த வீட்டில் கழிப்பறை இருக்கிறதா, இல்லை கூலி வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்களா, இல்லை தொழில் பண்ணிட்டு இருக்காங்களா, பத்தொம்போது குறியீடுகள் இருக்கிறது. அது எல்லாத்தையும் எடுத்து அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடு அதிகப்படுத்தலாம், இல்லை சலுகைகள் அதிகப்படுத்தலாம், நலத்திட்டங்கள் அதிகப்படுத்தலாம். அதில் pointed micro targeting of communities, இது அவசியமானது. இதுதான் உண்மையான சமூக நீதி. இதை கிடைத்தால்தான் தமிழ்நாடு முன்னேறும். எங்கள் நோக்கம்லாம் தமிழ்நாடு முன்னேற வேண்டும். அதுதான் நம்முடைய நோக்கம். அதுதான் நம்முடைய கர்ம வீரர் Kamarajar அவர்களுடைய நோக்கம். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தவிர எந்த கட்சியாவது Kamarajar ஆட்சி வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்களா? நாங்கள் தான் கேட்குறோம். காங்கிரஸ் கூட மறந்துடுச்சு. அது எத்தனையோ முதலமைச்சர் அவருக்கு பின்னாடி வந்தாங்க. அந்த முதலமைச்சர் பேரை சொல்லி அந்த முதலமைச்சரோட ஆட்சி வேணும்னு யாராவது கேட்டிருக்காங்களா இது வரைக்கும்? இல்லை. இன்னும் Kamarajar ஆட்சி. ஏன்? மிக மிக நேர்மையான ஆட்சி நடந்தது. மிக மிக நேர்மையான ஆட்சி நடந்தது. உணர்வுபூர்வமான ஆட்சி. எங்களுடைய மருத்துவர் ஐயா பல முறை சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு அவர் ஒரு மருத்துவராக ஒரு டாக்டராக இருக்கிறதுக்கு காரணமே நம்முடைய Kamarajar அவர்கள் தான் காரணம்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு படித்தார். படித்து அந்த காலத்தில் இன்டர்வியூக்கு போனோம். எக்ஸாம் எழுதிட்டார், பாஸ் பண்ணிட்டார். இன்டர்வியூ போனோம். அப்போது இன்டர்வியூவில் தான் டாக்டர் சேர் தேர்வு பண்ணுவாங்க. அந்த இன்டர்வியூ பேனலில் ஒருத்தர் இருந்தார். அந்த இன்டர்வியூ பேனலில் அவர் காசு ஐநூறுரூபா கேட்டார், லஞ்சம் கேட்டாராம். எங்களுக்கு ஐயா கிட்ட நூறுரூவா கூட இல்லை, ஐம்பது ரூபா கூட இல்லை. இப்போ உடனடியாக ஐயா அவர்கள் வந்துட்டார், கிடைக்காதுன்னு வந்துட்டார். அதுக்கு பிறகுதான் Kamarajar அவர்களுக்கு தெரிஞ்சு, ஓஹோ இவன் காசு வாங்குறானா, உடனே அவனை நீக்கி மீண்டும் மீண்டும் அந்த இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி அதில் தான் எங்கள் அப்பாவுக்கு எம்பிபிஎஸ் கிடைச்சிது. இப்படி பல வரலாறுகள் சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம் நம்ம. அதனால தான் நமக்கு உண்மையான வளர்ச்சி வேண்டும் என்றால் நாம் எல்லாம் ஒன்று சேர வேண்டும். உழைக்கின்ற மக்கள், உழைக்கின்ற வர்க்கம். மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் நம்மளோட சமுதாயத்தை பற்றி அவதூறாக வந்த சொற்கள் எல்லாம் நீக்க வேண்டும் என்று முதல் முதல் குரல் கொடுத்து போராட்டம் நடத்தி, அதன் பிறகு அன்றைய கல்வித்துறை அமைச்சர் பல்லம் ராஜுவை நான் நேரில் போய் சந்தித்தேன். அப்போ டெல்லியில் சந்தித்து உடனடியாக அவரை சொன்னேன், எடுக்கலைன்னா கடுமையான விளைவுகள் சந்திக்கக்கூடும் என்று சொன்னேன். அதன் பிறகு மூன்று மாதத்திற்கு பிறகு எங்களுடைய வழக்கறிஞர் பாலு வைத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டோம். வழக்கு போட்ட பிறகுதான் அந்த வாசகத்தை நீக்கினார்கள் அந்த பாடத்திட்டத்தில்.
இப்படியெல்லாம் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் சமூக நீதிக்காக, நான் ஏதோ சமுதாயத்திற்காக நான் சொல்லலை, நான் சமூக நீதிக்காக நம்முடைய உண்மையான வரலாறு, உழைப்பால் உயர்ந்தவர்கள். அதன் பிறகு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய mall, hyper mart, super mart, Reliance Reliance எல்லாம் வந்த நேரத்தில் அப்போது முதல் முதலில் போராடியது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அன்னைக்கு வேற யாரும் வரலை, களத்தில் வரலை. மற்றவங்களெல்லாம் பயம். ஆனால் ஐயாவுக்கு எந்த பயமும் கிடையாது, போராடிட்டு இருந்தார். அதன் பிறகுதான் வரலை, யாரும் வரல. இன்னைக்கும் ஏதோ ஒன்று இந்த மால் அந்த மால் சூப்பர் மால் எந்த மாலும் நமக்கு வேண்டாம். நமக்கு வேண்டியது நம்ம தெரு ஓரத்தில் Nadar கடை, அண்ணாச்சி கடை இருக்கு. அந்த அண்ணாச்சி கடைக்கு போனோன்னா நமக்கு கடன் கொடுப்பான். நமக்கு வர சம்பளம் மாத கடைசியில் தான் வரும், அதுவும் பாதி தான் வரும். அதில் கடன் கொடுப்பாங்க. மாலில் போய் கடன் கொடுப்பானா யாராவது? இல்லை. நம்ம அண்ணாச்சி அண்ணாச்சி வச்சுக்க, நான் அடுத்த வாரம் தரேன், எடுத்துக்கப்பா. எடு. இதுதான் வேணும், இதுதான் வளர்ச்சி. இந்த மால் அந்த மால். சென்னையில் கூட சமீபத்தில் நான் போயிருந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தை மாற்றி கீழம்பாக்கத்தில் மாற்றிட்டாங்க. இப்போ அங்கே இருக்கிறது வந்து மாநகர் பேருந்து நிலையம், அது ஒரு ஆறு ஏக்கர் தான். மீதி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஏக்கர் இருக்குது. அது கூடுதலாக இன்னொரு பதினஞ்சு ஏக்கர் சேர்த்து நாற்பது ஐம்பது ஏக்கரில் அங்கே ஒரு பொது பசுமை பூங்கா அமைக்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை வைத்திருக்கிறேன். பப்ளிக் கிரீன் பப்ளிக் பார்க் ஐம்பது ஏக்கரில் அமையுங்கள் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அரசாங்கம் ஏதோ ஒரு திட்டம் வச்சிருக்க, லூலு மால். எங்களுக்கு எந்த மாலும் வேணாம், வேணாம். எங்களுக்கு வேண்டியது பசுமை இடம். அங்கே லட்சக்கணக்கான மக்கள், நடுத்தர மக்கள், ஏழை மக்கள் அங்கே வந்து நடக்கிறதோ உடற்பயிற்சியோ சும்மா வந்து உட்காந்துட்டு இருக்கோம். இப்போ இருக்கின்ற காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், பொல்யூஷன் இதெல்லாம் அது அவசியமானது. அதெல்லாம் அதனால் போதும் இந்த மால் இதெல்லாம் பணக்காரங்க போகிறதெல்லாம். அதனால் இதெல்லாம் இன்னும் நிறையா பேசணும், வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க பேசுறதுக்கு இருக்குது. இன்னொரு கூட்டம் நிறையா வைங்க. நம்முடைய எங்களுடைய பொருளாளர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற அவங்க வைப்பாங்க, நிறைய கூட்டங்கள்லாம் இருக்கும், இங்கே வைப்பாங்க. அதனால் அந்த வகையில் இந்த மாநாட்டிற்கு வருகை தந்ததில் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் சொல்வதில் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் சார்பிலும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலும் இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும். இந்த மாநாடு நோக்கம் வெற்றியடைய வேண்டும். நம்முடைய நோக்கம், நான் மீண்டும் சொல்கின்றேன், நாமும் ஆள வேண்டும். அதற்கு நேரம் வந்துவிட்டது. தயாராகுங்கள். நாம் எல்லாம் ஒன்றிணையவும் ஒன்றிணையவும். அதுதான் உண்மையான வளர்ச்சி. நாம் அதை உண்மையான வளர்ச்சியை நோக்கி நாம் செல்ல வேண்டும் என்று சொல்லி நம்முடைய மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லி மரியாதை நன்றியோடு அமர்கின்றேன். வணக்கம்.
நன்றி மருத்துவர் அவர்களுக்கு. நமது பொதுச் செயலாளர் அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து தனது இயக்கத்தின் சார்பான வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கிறார். நமது பொதுச் செயலாளர் அவர்கள் தலைவர் அவர்களுக்கு மரியாதைக்குரிய மருத்துவர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கிறார். அடுத்து மருத்துவர் அவர்களில் நமது மாநாட்டு தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கிறார். நாம் நன்றி செய்யும் விதமாக அன்னாருக்கு நினைவு பரிசினை நமது பொதுச் செயலாளர் அவர்கள் வழங்குகிறார்.